Welcome to Gayu's Kitchen. இன்றைக்கி நம்ம பரங்கிக்காய் கறி பார்க்கலாம். அதாவது அரசாணிக்காய், பரங்கிக்காய், மஞ்சள் பூசணி, என்ன எப்படி வேணால் பேர் சொல்லலாம். இதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் வெள்ளை எள், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பல்ஸ் மோடில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நார்மல் போட்டு அரைச்சிங்கன்னா எண்ணெய் விடும், அதனால் பல்ஸ் மோட்லேயே போடுங்க. ஒரு அடிகனமான வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா தாளித்து தோல் நீக்கிய இந்த பரங்கிக்காயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் போட்டு கலந்துட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷத்தில் சூப்பராக வெந்துடும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து வெல்லம் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த எள்ளு பொடி இதையும் போட்டு நல்லா கலந்துட்டு இதை வந்து சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த கறி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.